மேஷம் ராசிபலன். நீங்கள் வாழ்க்கையினையும் அதன் சிக்கல்களையும் மிக ஆழமாக தேடி பார்த்த நேரங்கள் உள்ளன. மாற்ற வேண்டிய நேரம் இதுவாகும். கொட்டிய பாலை பற்றி கவலைப்படாமல் வாழ்க்கையை வளமாக்கும் நேரம் இதுவாகும். நன்றியுணர்வு என்பது நீங்கள் மறந்துவிடுகின்ற ஒன்று. இது உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த துக்கத்தை ஏற்படுத்தும். நீண்ட காலத்திற்கு முன்பு உங்களுக்கு உதவிய நபர்களுடன் மீண்டும் பழகுங்கள். எங்கள் வார்த்தையினை பின்பற்றினால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷபம் ராசிபலன். இன்று ஒரு நண்பருக்கு உங்கள் உதவி தேவைப்படும். கடினமான நேரத்தில் நீங்கள் அவர்களுடன் இருந்ததற்கு அவர்கள் எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இருப்பார்கள். உறவுகள் வலுவின்றி போய்விட்ட போதிலும் நீங்கள் செய்யும் பணிகளை சிறப்பாகச் செய்ய விரும்புகிறீர்கள். பணிகளைச் சரி செய்ய, பணிகள் ஒன்றுடன் ஒன்றாக இணைக்க உதவும் வழிகளைச் செய்யுங்கள். மன்னிப்பதும் மறப்பதும் முக்கியமான ஒன்றாகும். உங்கள் மதிப்பை நிரூபிக்க கடினமாக உழைப்பது ஒரு நல்ல விஷயம்தான் என்றாலும் உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காமல் உங்கள் வேலைகளைத் தொடருங்கள். மிதுனம் ராசிபலன். மக்களை விமர்சன ரீதியாக தீர்மானிப்பது மற்றும் சந்தேகத்தின் பலனை சாதகமாக வழங்காமல் இருப்பது உங்களின் வலிமைகளில் ஒன்றான அமைதியை விட்டுவிட்டு இன்று நீங்கள் செயல்களில் இறங்க வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ தயாராகவே இருந்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களுக்கு அரிதாக சில நேரங்களில் மட்டுமே உதவுகிறார்கள் என்பதை நீங்கள் கண்டறிந்துள்ளீர்கள். அதிக நேரம் வேலை பார்ப்பதாக நீங்கள் உணர்ந்தால் ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குங்கள். கடகம் ராசிபலன். நீங்கள் சமீபத்தில் சோம்பேறித்தனமாக விஷயங்களை செய்து கொண்டிருந்தீர்கள். இப்போது பரவாயில்லை. ஏனென்றால் உங்களிடம் ஏதோ மாற்றம் இருக்கிறது. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன. சில நல்லதாகவும் மற்றவை அவ்வளவு நல்ல விஷயங்கள் இல்லாமலும் உள்ளன. இந்த நாள் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்துடன் தொடங்கலாம். அனுபவம் வாய்ந்தவர்களுடன் பேசுவது அல்லது நண்பர்களிடம் நம்பிக்கை வைப்பது உங்கள் கவலையை போக்க உதவும். தியானம், யோகா அல்லது விறுவிறுப்பான நடைப்பயிற்சி கூட உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். சிம்மம் ராசிபலன். இன்று நீங்கள் கவனம் மற்றும் ஊக்கத்துடன் இருப்பீர்கள். சில கவனச்சிதறல்களால் உங்களது இலக்கை நோக்கி நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி அவ்வாறு நடக்காது. நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கிச் செல்ல தேவையான முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்வீர்கள். மேலும் அற்பமான விஷயங்களை ஒதுக்கி வைக்க வேண்டும்.
சரியான பாதையில் செல்லுங்கள். மேலும் சோதனைகளை எதிர்க்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்கள். கவலைப்பட வேண்டாம். உங்கள் கடின உழைப்புக்கு விரைவில் பலன் கிடைக்கும். புதிய கூட்டணி நண்பர்கள் இன்று உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களது நண்பர்களின் திறன்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கன்னி ராசிபலன். வாழ்க்கையில் நீங்கள் மனச்சோர்வடைந்த சூழ்நிலைகளில் கூட உங்களை உற்சாகப்படுத்திய ஒரு சிலர் இருப்பார்கள். இன்று அவர்களை பாராட்டுங்கள். இன்று நீங்கள் பார்க்கும் எல்லாமே அழகாக இருப்பதைக் காண்பீர்கள். அது ஒரு நபராக கூட இருக்கலாம். அவரால் உங்களுக்கு ஒரு நன்மையும் இல்லை என்று நீங்கள் உணர்ந்திருக்கலாம். உங்களைச் சுற்றி உள்ளவர்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்படுகிறதா என்று உற்று பாருங்கள். துலாம் ராசிபலன். இன்று நீங்கள் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருப்பீர்கள். இது உங்களுக்கு புதிய சிந்தனைகளையும் நுண்ணறிவு திறத்தினையும் தரும். அவற்றை இழக்காதீர்கள். உங்களது திறமைகளை பட்டை தீட்டக்கூடிய கற்றல் வாய்ப்புகளுக்காக நீங்கள் இன்னும் தயாராக இருப்பீர்கள். இன்று சில குறுகிய கால பயணங்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. அற்பத்தனமான விஷயங்களில் கவனம் செலுத்தும் மனப்போக்கு உங்களிடத்தில் உள்ளது. எனவே முக்கியமான விஷயங்களில் கவனத்தை செலுத்துங்கள். ஏனெனில் இது உங்களுக்கு ஒரு வளமான அனுபவமாக இருக்கும். விருச்சிகம் ராசிபலன். நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய உள்ளன. மேலும் இன்று உங்களுடைய பதட்டத்தின் நிலை எல்லை மீறிய அளவில் உள்ளது. உங்களது கடினமான வேலைப்பளுவிற்கு மத்தியில் நேரத்தை கண்டறிந்து உங்களை சற்று தளர்த்தி ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இது சற்று அதிகம் தேவைப்படுகிறது. இத்தகைய சூழலில் விஷயங்களை செய்து முடிக்க உதவக்கூடிய ஒரு நலம் விரும்பி அல்லது நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினரது உதவியை நாடுங்கள். உங்கள் பயபக்தியும் விடாமுயற்சியும் நீண்ட காலத்திற்கு தாராளமான ஊதியமாக மாறும். தனுசு ராசிபலன். உங்களுக்கு ஏற்பட்ட சில துரதிருஷ்டவசமான நிகழ்வுகளுக்குப் பிறகு இன்று நீங்கள் மிகவும் திகைத்து போயிருக்கிறீர்கள். நீங்கள் அதை மாற்ற முடியாது. ஏனென்றால் அது உங்களது எல்லா செயல்பாடுகளையும் பாதித்துள்ளது. பயமும் பதற்றமும் உங்களுக்கு சில மோசமான அனுபவங்களை அளித்துள்ளன. இது நீங்கள் நிர்வகிக்கக்கூடிய விஷயங்களை செயல்படுத்துவதற்கு ஒரு மென்மையான அணுகுமுறையாக வேண்டும். மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பும் போக்கு உங்களிடம் உள்ளது. இதுவே கடந்த காலங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட காரணமாக அமைந்தது.
உங்கள் தவறுகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள சரியான தருணம் இதுவாகும். மகரம் ராசிபலன். இன்று நீங்கள் உண்மையிலேயே மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கிறீர்கள். இதனால் தலைக்கனம் கொள்ள வேண்டாம். சில இனிமையான சொற்களும் தாராளமான பாராட்டுகளும் நிச்சயமாக இன்று உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பும் சில நபர்களிடம் இன்று அன்பை காட்டுங்கள். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அவர்கள் தேவைப்படும் போது அவர்களை தொடர்பு கொண்டு பேசுங்கள். இன்றைய நாள் நல்ல நாள் என்று அவர்களுக்கு காட்டுங்கள். கும்பம் ராசிபலன். நீங்கள் முற்றிலும் வேறுபட்டவர் என்பதை நிரூபித்துள்ளீர்கள். இது ஒரு சில நபர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ஆனால் உண்மையாக உங்களை பின்தொடர்பவர்களுக்கு உங்கள் மதிப்பு தெரியும். எனவே அமைதியாக இருங்கள். விமர்சனத்தை லேசாக எடுத்துக்கொண்டு உங்கள் இலக்குகளை நோக்கி பயணியுங்கள். நிச்சயமாக ஆணவம் மற்றும் அதிக நம்பிக்கையால் குழப்பமடைய வேண்டாம். வயதானவர்களிடம் கவனம் செலுத்துங்கள். அவர்களால் உங்களுக்கு மதிப்புமிக்க ஆலோசனைகளை வழங்க முடியும். உங்களுக்கு கோபம் வரலாம். அதனால் உங்கள் வார்த்தைகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். அமைதியான மனதுடன் இருப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அது உங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். மீனம் ராசிபலன். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படும். உங்கள் சொந்த பிரச்சினைகளை கையாளாமல் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். மன அழுத்தம் உங்களை உயிருடன் கொலை செய்யும் முன்பு உங்கள் உள் மனதில் உண்டாகும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி சமாளிக்க வேண்டும். உங்களது நிதிநிலை பெரிய சிக்கலில் உள்ளது. ஆனால் இந்த சிக்கல் விரைவில் பாதுகாப்பான நிலைக்கு வந்துவிடும் என்று உங்கள் மனதை உற்சாகப்படுத்துங்கள்.